அந்த அம்மா கிட்டேயே தான், பார்வதி தேவி கிட்டேயே தான் நான் ரெகுலராக கையெடுத்து கும்பிடு. உனக்கு ரொம்ப முக்கியமான தேவையாக இருந்தால் ஒரு கோரிக்கை வச்சு வழிபாடு பண்ணு, உட்காந்து அடம் பிடிச்சி கேளு, அந்த அம்மாவே செய்யும். புதுசு புதுசு புதுசாக ஏன்னா இந்த அம்மா காப்பாத்துச்சு அப்படின்னு ஒருத்தர் சொன்னால் உடனே அவங்களுக்கு பின்னாடி தயவு செஞ்சு போகாதீங்க. அப்படியெல்லாம் வேற வேற கடவுளெல்லாம் கிடையவே கிடையாது. புரிஞ்சுதா? ஏதோ ஒரு காரணத்துக்காக அவங்க அதை சொல்கிறாங்க, சொன்னால் சொல்லிட்டு போகிறாங்க, உங்களுக்கு அது வேண்டாம். புரியுதா? இதை தான் நான் சொல்ல வரேன். இன்னி என்னை தப்பாக நினச்சிக்கனாலும் நினச்சிக்கோங்க, அதை பற்றியெல்லாம் நான் கவலைப்பட போகிறதில்ல. நான் வந்து கையெடுத்து தான் கும்பிட்டுட்ருக்கேன் என்னோட கடவுளை. இது நான் வீடியோ போட்டிருக்கேன், சாமி ரூம் கட்டியிருக்கேன், ஒன்றுமே இருக்காதுங்க. கடவுளை தவிர வேறு ஒன்றுமே இருக்காது. ஒரே ஒரு விளக்கு தான் இருக்கும். உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். இல்லைனாலும் அந்த பதிவு போய் பாருங்கள். கையெடுத்து கும்பிடுவேன். மீறி போனால் ஒரு 2-3 நிமிஷம் சுக்லாம்பிரதரம் சொல்வேன். என்னை சின்ன வயசில் எனக்கு சொல்லி கொடுத்தது அது, அவ்வளவுதான் எனக்கு தெரியும். அதை தவிர எனக்கு ஒன்றுமே தெரியாது, ஒரு மந்திரமும் தெரியாது. கையெடுத்து கும்பிடுறேன். என்ன நல்லா தானே கடவுள் வச்சுருக்காரு, இவ்வளோ பேர்த்தோட அன்பை எனக்கு கொடுத்துருக்காருல்ல, பத்தாதா? இது மாதிரி கும்பிடுங்க போதும். கும்பிட்டு வேலை செய்கிறேன். நான் சாமி வந்து 5 நிமிஷம் தான் கும்பிடுறேன். ஆனால் காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் நான் நிறுத்தாமல் வேலை செய்கிறேன்.